ஹாய் என் அன்பு உறவுகளே, என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? இது எந்த ஏரியா தெரியுதா? தாம்பரம் பஸ் நிலையம். மேலே வந்து இந்த கீழே இருந்து கிராஸ் பண்ணாமல் மேலே அப்படி நடந்து தாண்டி போகிறதுக்காக வழி, படிக்கு படி. அப்படியே ரயில்வே ஸ்டேஷனுக்கும் போகலாம், அந்த பக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கும் போகலாம். எஸ்கலேட்டர்,
எங்க அம்மாவுக்கு தெரியாது போட்டாங்க அப்படின்றான்.
நகரும் படிக்கட்டுகள். தாம்பரம் பஸ் நிலையத்தில் இறங்கி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டுருக்கேன். கண் ஹாஸ்பிட்டலுக்கு செக்கப் பண்ணுறதுக்கு. இங்கே பாருங்கள், பஜ்ஜி கல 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 கலன்னு பஜ்ஜி இருக்குது. பஜ்ஜி போண்டா. பரபரப்பான சென்னை தாம்பரம். மக்கள் எல்லாம் சுறுசுறுப்பாக வேலைகளுக்கு சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆமாம், இது வந்து பேட்ரி பஸ், பேட்ரி பேட்டரியில் ஓடுற பஸ் இது. தாம்பரம் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி கொஞ்சம் தூரம் நடந்து போனால் பஸ் ப தாம்பரம் பஸ்ஸிலேருந்து இறங்கி வண்டலூர்லேருந்து வரும்போது இறங்கி இது ஒரு தெரு, இது ஒரு ரோடு. இந்த ரோடு விட்டு அடுத்த ரோடு ஒன்று இருக்குது, அதையும் தாண்டி அதுக்கு அடுத்த ரோடு தான் Agarwals, doctor Agarwals doctor Agarwals hospital. Tiruchendur Murugan.
பூந்தமல்லி போகிற பஸ்ஸெல்லாம் இந்த பக்கம் நிற்கும். அறுபத்தாறு. ஒரு ரோடு கடந்தாச்சா மெயின் ரோடு, அதுக்கடுத்து ரெண்டாவது ரோடு. இயேசு நேசிக்கிறார், நேசிப்பார், நேசிக்கட்டும். கிறிஸ்துநாதர் ஆலயம் இங்கே இருக்குது. அதுக்கு அடுத்த ரோட்டில் தான் முடிச்சூர் சோமங்கலம் கிண்டி போர்டு இருக்குது. இடது பக்கம் போனால் முடிச்சூர் சோமங்கலம் போகிற ரோடு, ஸ்ட்ரெயிட்டாக போனால் கிண்டி போகிற வழி. வந்தாச்சு, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு. அந்த ரெண்டு ரோடை தாண்டி மூணாவது ரோடு திரும்பினோம்னா இங்கே பாருங்கள், அகர்வால், டாக்டர் அகர்வால் ஹாஸ்பிட்டல் இங்கே இருக்குது. டாக்டர் அகர்வால் ஹாஸ்பிட்டல் உள்ளே போக போகிறேன்.
அவருக்கு அவருக்கு நம்ம நான் தான் பார்க்குறேன். அப்புறம் மறுபடியும் போனாலும் மறுபடியும்.
டாக்டரை பார்த்தாச்சு. மறுபடியும் ஒரு ஸ்கேன் எடுக்கணுமா கண்ணுக்கு. அதனால் மறுபடியும் லிஃப்ட்டில் கீழே போக போகிறேன். மறுபடியும் கீழே இறங்கி கண்ணுக்கு மறுபடியும் ஒரு ஸ்கேன் எடுக்க பண்ணணுமாம். ஸ்கேன் பண்ண போகிறேன். ஸ்கேன் எடுத்தாச்சு. மறுபடியும் மூன்றாவது மாடிக்கு போய் டாக்டர் அம்மாவை பார்க்கணும். மறுபடியும் லிஃப்ட்டுக்கு வந்தாச்சு. மறுபடியும் தேர்ட் ஃப்ளோர். மறுபடியும் மறுபடியும் டாக்டர் அம்மாவை பார்க்க போகிறேன்.
அதுல கம்மியாக வரும். ஆ, அப்படிதான் கரெக்ட்.
ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு ரிட்டர்ன் கிளம்பியாச்சு. காலையில் எட்டு பத்து முப்பதுக்கு வந்தேன். இப்போது மணி என்ன? ஒன்றே முக்கால் ஆகுது. மழை வேறு தூறுது. ஓகே, இன்றைய வேலை ஹாஸ்பிட்டல் வேலை தான். கண் நல்லா இருக்குதான், நரம்பெல்லாம் நல்லா இருக்குதான். ஓகே ஓகே மக்களே, எல்லோரும் உடம்ப பார்த்துக்குங்க. கண்ணெல்லாம் நல்லபடியாக பார்த்துக்குங்க. கண் செக் நல்லா பார்க்குறாங்க. அகர்வால் ஹாஸ்பிட்டலில் நல்லா பார்க்குறாங்க. ஓகே மக்களே, பாய்.